தேர்தல் ஆணையத்தின் SIR குறித்து திமுகவினர் பிதற்றி வருவதாக கடிந்துரைத்துள்ள பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10 விழுக்காட்டை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார்.
துரைமுருகனோ ஸ்டாலினோ பொய் பேசலாமா? பணாத்துறாங்கிறேன் நான். துரைமுருகனோட பேச்சு பிதற்றல். ஆகவே இந்த மாதிரியாவெல்லாம் அவர் ஒரு கால் வயது முதிர்ச்சியின் காரணமாக உளர்றாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது முழு பிதற்றல். நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்து அதை மூடுவோம் முன்னீங்களா? சரி, நீட்டை ஒழிப்போன்னு சொன்னீங்களே ஒரே கையெழுத்தில், அந்த ரகசியம் எனக்கு தான் தெரியும்னு ஒரு ஆள் உளறிண்டே இருந்தார். இப்போ ஆளக்கான். 2 மாதத்துக்கு ஒரு முறை இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பில்லு மாதம் ஒரு முறை ஆக்குறேன்னு சொன்னீங்களே, ஆக்கினீங்களா? ஆக பொய் சொல்லி மக்களை சுரண்டி கொண்டிருக்கின்ற தீய அரசு இந்த அரசு. 2006 ஏப்ரல் மே தேர்தலில் தூக்கி எறியப்படுங்கிற பயம் வந்ததுனால இப்போ பல்வேறு பொய்களை சொல்லி கொண்டிருக்கார்.